ஐசிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கௌரவத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அதுலயும் முக்கியமான விஷயமா என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மாவே பார்த்தா ஒரு பின்னுக்கு தள்ளி அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கௌரவம் கிடைச்சிருக்கு. அதை பத்தின அந்த முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நாம ஐசிசி பும்ராவுக்கு என்ன அப்படி கௌரவத்தை கொடுத்துட்டாங்கன்ற முழு தகவலை பார்க்கலாம். நடந்து முடிஞ்ச டி டுவெண்ட்டிக்கு உலகக்கோப்பையில வந்து பாத்தீங்கன்னா இந்திய அணி ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றாங்க. பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவுக்கு அந்த உலகக்கோப்பையை கொண்டு வந்தாங்கன்றதான் சிறப்பான விஷயம். இதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்திய அணியின் பந்து வீச்சாளர் பூம் பூம் பும்ரா தான். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகக்கோப்பையில ரொம்ப சிறப்பான பந்து வீச்சை வந்து அவர் வீசினாரு சொல்லிட்டு தான் அவருடைய பந்து வீச்சுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு விக்கெட்டுகளை இந்த சீசன்ல வந்து அவர் வீழ்த்திருக்காரு. அதுலயும் ரொம்ப சிறப்பான விஷயம், முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது என்ன கேட்டீங்கன்னா, ஃபோர் பாயிண்ட் செவன்டீன் அந்த அளவுல தான் அவருடைய எக்கானமி இருக்கு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதிக அளவுல விக்கெட் எடுக்கக்கூடிய பவுலர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரன்ஸை வந்து விட்டு கொடுப்பாங்க. ஆனா இவர் ரன்னும் கொடுக்காம விக்கெட்டுகளும் இந்த அளவுக்கு சாதிச்சிருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்திய அணி உலக கோப்பை வெல்வதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமா நம்ம பும்ரா தான் பார்க்கப்படுறாரு. ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த நடந்து முடிஞ்ச அந்த வேர்ல்டு கப்ல பும்ராவுக்கு தான் தொடர் நாயகன் விருது வந்து கிடைச்சது. ஸோ இது சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா ஐசிசி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறந்த, அதாவது இருக்கிற உலக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரிக்கெட் அணியில இருந்து சிறந்த வீரர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு மூணு பேர் தான் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த மூணு பேருக்குள்ள போட்டி நடக்கும். அந்த போட்டியில யாரு வின் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த விருது வந்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்திற்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம உலகக்கோப்பை வென்ற இந்த மாதத்தில் யார் வந்து சிறந்த வீரர் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வீரர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐசிசி வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்திய அணியிலேயே இருக்கக்கூடிய நம்ம இந்திய அணியின் தலைவன், அதாவது நம்ம ஹிட்மன் ரோஹித் சர்மாவும் அதுல வந்து செலக்ட் ஆயிருக்காரு. ஸோ ரோஹித் சர்மா, பும்ரா இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்திய அணியில இருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தபடியா மற்ற அணிகள் இருந்து ஒரு வீரரை தான் தேர்ந்தெடுக்கணும். அதுல குறிப்பான விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த உலகக்கோப்பை பயணத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அணிகள்லாம் வீழ்த்தி ஒரு பேரதிர்ச்சியை கொடுத்து பெரிய அணிகள்லாம் வந்து அசால்ட்டா ஜெயிச்சுட்டு செமிக்கு யாருமே எதிர்பார்க்காம வந்த ஒரு அணின்னு பாத்தீங்கன்னா அது ஆப்கானிஸ்தான் அணி தான். ஸோ ஆப்கானிஸ்தான் அணியிலும் பாத்தீங்கன்னா நல்ல பேட்ஸ்மேனும் இருக்காங்க, நல்ல பவுலர்களும் இருக்காங்க. அவங்களையும் குறைந்து நம்ம மதிப்பிடக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு தலை சிறந்த அணின்னு நாம சொல்லலாம். ஸோ அந்த அணியில் இருக்கக்கூடிய குர்பாஸ் அவரை தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த மூன்று பேரும் தான் இந்த மாதத்துக்கு உண்டான ஐசிசியின் சிறந்த வீரர்களாக தேர்வு செய்யப்பட்டனர். ஸோ இதுல இருந்து ஒருத்தருக்கு தான் அந்த இந்த மாதத்திற்கு உண்டான அந்த விருதை வழங்குவாங்க. ஸோ இதுல முக்கியமான விஷயமா அவங்க பார்க்கப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திய அணி இந்த வாட்டி இந்த உலகக்கோப்பை வென்றதுக்கு கண்டிப்பா பும்ரா பும்ராவின் முக்கு அவருடைய பந்து வீச்சு முக்கிய காரணமா பார்க்கப்படுது.
அதுலயே முக்கியமா பாத்தீங்கன்னா அவர் இறுதி போட்டியில கிட்டத்தட்ட வெறும் பதினெட்டு ரன்களை விட்டு கொடுத்து அதுல ரெண்டு விக்கெட்டை எடுத்ததுதான் ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்குது. இதுல முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த பல போட்டிகள்ல அவரு தனி, அதாவது அவருடைய போலிங்கால மட்டுமே இந்திய அணி வென்றுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் சிறப்பா பந்து வீசினார். இதன் காரணமாக தான் இந்த கடந்த மாதத்தின் ஆஹ் தலை சிறந்த வீரராக ஐசிசி தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரராக நம்ம பூம்ரா இருக்காரு. ஸோ பூம்ராக்கு தான் அந்த அந்த மாதத்திற்கான விருது வந்து கிடைக்குது. இது ஐசிசி வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கொடுத்தது அவருடைய வாழ்நாள் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுதுன்னு பும்ரா சொல்லியிருக்காரு. அவர் பும்ரா அவர் சொல்லும் இந்த பரிசு கிடைச்சதும் இந்த விருது கிடைச்சதும் அவர் சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விருதை வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பயிற்சியாளர்கள், என்னுடைய கிரிக்கெட் பயணத்தில் எனக்காக ஆஹ் தோள் கொடுத்து நின்றவர்கள், என்னை வந்து இந்த அளவுக்கு நான் விளையாடுறதுக்கும் உழைக்கிறதுக்கும் காரணமா இருக்கக்கூடிய அனைவருக்கும் பாத்தீங்கன்னா அவரு நன்றியை தெரிவிச்சிருக்காரு. இதுலயே முக்கியமான விஷயமா அவர் கடைசியா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஏன்னா மூணு பேர் வந்து இதுல போட்டிட்டாங்கன்னு சொல்லுவாங்களா, அதுல முக்கியமான விஷயம் பும்ராவுடைய அவர் வந்து முக்கியமா பார்க்கப்படுறது யாருன்னு கேட்டீங்கன்னா, என்னோட அணியின் கேப்டன், அவர் கூடவே நான் வந்து இந்த மாதத்துக்கு உண்டான சிறந்த வீரர்கள் லிஸ்ட்ல இருந்தது ரொம்ப சிறப்பான விஷயம். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பாருங்க, இந்த அளவுக்கு அந்த மனுஷன் நல்ல மனுஷனா இருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பா அவரு கொடுத்ததுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. கண்டிப்பா அவர் அந்த விருதுக்கு உண்டான ஒரு மனிதர்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய பதினேழு வருட காத்திருப்பு, நம்மளுடைய பதினேழு வருட கனவை வந்து நிறைவேற்றத்திற்கு பும்ரா ஒரு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையாகாது. உங்களை போலவே உங்க கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கும் தெரியணும்னா நம்ம பதிவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரியான அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.